Colombo காலி முகத்திடல் வளாகத்தில் நபர் ஒருவர் மீது கொடூரமான தாக்குதல் நடத்தப்பட்டமை தொடர்பான காணொலி ஒன்று தற்போது சமூக வலைதளங்களில் அதிகமாக பகிரப்பட்டு வருகிறது. குறித்த நபரை திருடன் என்று கூறியும் தவறான செயலை செய்தார் என்று கூறியும் காலி முகத்திடலில் அமைந்துள்ள சிறு கடைகளில் வேலை செய்பவர்கள் போல தோற்றமளிக்கும் சிலர் தாக்கியுள்ளனர். எனினும் தாக்குதலுக்கு இலக்கான நபர் இந்த தாக்குதலை ஏற்றுக்கொள்ள முடியாது அழும் காட்சி காணொலியில் பதிவாகியுள்ளது. அருகில் இருந்தவர் இந்த தாக்குதலை நடத்த வேண்டாம் என்றும் அப்படி தொடர்ந்தால் போலீசாருக்கு அறிவிப்பேன் என்றும் எச்சரிக்கும் போது கூட குறித்த நபருடன் அவர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதேவேளை அண்மையில் வெலிக்கட சிறைச்சாலையிலே திருடன் என அழைத்து செல்லப்பட்டு தாக்குதலுக்கு இலக்காகி உயிரிழந்த இளைஞன் தொடர்பிலும் குறித்த நபர் சுட்டிக்காட்டி தாக்குதலில் ஈடுபட்டவர்களை எச்சரித்தும் கூட அவர்கள் மீண்டும் மீண்டும் வாக்குவாதத்தில் ஈடுபடுவதை காணக்கூடியதாக உள்ளது. இவை அனைத்தையும் தாண்டி குறித்த நபர் மனிதாபிமானமற்ற வகையிலே தாக்குதலுக்கு இலக்காகும் போது அருகில் இருந்தவர்கள் அதனை தடுக்க முயற்சிக்காமை தாக்குதலுக்கு இலக்கான நபருக்கு இழைக்கப்பட்ட தாக்குதலை விட கொடூரமான அநியாயமாகும்.
ඔය මනුස්සයා මැරුණොත් වග කියනවද? කවුද ගහලා තින්නේ? මේ ලයිව් යන්නේ මේක හරි? නෑ නෑ හොරෙක් වුණත් එහෙම ගහන්න එපා. ඔය මනුස්සයා මානසික ආබාධයක් වුණොත් එහෙම. මේ කවුරුත් කතා කරන්නේ නැත්තේ? හරි? අයියෝ ඔයාට ඇයි ඇයි ගැව්වේ කියන්නකෝ? නෑ හරි ඒක හරි යා මානසික ආබාධික රෝගියෙක් නා. එහෙම හොඳ නෑනේ ගහන්න. උද්ද කරා වුණත් එහෙම ගහන්න පුළුවන්ද කියන්නකෝ? පොලිසිය කියනවා නේද? පොඩ්ඩක් ඉන්නකෝ යා මානසික ආබාධික රෝගියෙක් නා. අර වැලිකඩ පොලිසියෙන් මතකද කොල්ලෙක්ට ගහලා? ඌ හොරෙක් නෙමෙයි. හරි? හොරෙක් නෙමෙයි. ඇයි එහෙම ගහන්නේ? මෙන්න සාක්ෂි. මේ මනුස්සයන මොනාරි වුණොත් මම දැන් පොලිසියට කෝල් කරනවා. ආ ඔයාට ගහන්න දෙන්න ගහන්නකෝ බලන්න. ගහන්නකෝ බලන්න.
නෑ ගාන්න පාඩුවේ යන්න.
ඇයි ඒ?
ඔයාගේ වැඩේ බලාගෙන යන්න පාඩුවේ.
ඇයි ඒ? දැන් මං කෝල් එකක් දෙන්න පොලිසියට. ඒ ඇයි? ඔයාට ගහන්න දෝනේ?
ආ ගාන්න කල යවන්න දැන් උඹ.
ආ? ආ? ඒ ජේ ඒ පොලිසියට කෝල් එකක් ගනි. පොලිසියට කෝල් එකක් ගනි දැන්. ජේ පොලිසියට කෝල් එකක් ගනි. අපි පොලිසිය ඉන්නවා. පොලිසියට කෝල් එකක් ගනි. ඒක ඇත්ත. මොනාරි වුණොත් පොලිසිය ඉන්නවා. රටේ නීති අතට ගන්න බෑ මිනිස්සුන්ට. මිනිසුන්ට අතට ගන්න බෑ. ඒ මනුස්සයා මැරුණොත් හරි ඒ මනුස්සයා.